கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா, இல்லை ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா அப்படின்னு வடிவேல் அவர்கள் பாடும்போது கும்பலாக லேடி போலீஸ் எல்லாம் பாடிக்கிட்டே அவரை தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்களேன். பெண் காவலர்களையா இழிவாக பேசுகிற, பெண் காவலரை வச்சு உங்களை கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு சவுக்கு சங்கரோட இந்த ஃபோட்டோ வெளியே வருது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பெண் காவலர்களை நீங்கள் இழிவாக பேசியிருக்கீங்க, ஸோ பெண் காவலர்களை வச்சு உங்களை கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மெசேஜ் அனுப்புறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐடியா. காரணம் என்ன, பொதுவாக அந்த போலீஸ் உங்களை கூட்டு போகும்போது சவுக்கு சங்கராக இருக்கட்டும், ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், ஃபோட்டோ எடுக்கிறதே கஷ்டம். ஆனால் தெளிவான ஒரு ஃபோட்டோ எங்கே இருந்து பாருங்கள், அந்த ஃபோட்டோட கிளாரிட்டியை பாருங்கள், எல்லாரும் போஸ்ட் கொடுக்குற மாதிரியே இருக்குது. ஸோ ஒரு மெசேஜ் இங்கே கன்வே பண்ண விரும்புகிறாங்க. பெண் காவலர்களை இழிவாக பேசின பெண் காவலர்களை வச்சு தூக்கிட்டு போகிறோன்னு. நமக்கு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பார்த்தா எத்தனை பெண் காவலர்கள் புதுசாக நியமிக்கப்பட வேண்டும் நியாயப்படி திமுகவில் இந்த ஆபாசமாக பேசக்கூடிய அந்த அயோக்கிய பயல்களை கூட்டு போனோம்னா? இதில் என்ன பாருங்க, அவங்களையும் பெண் காவலர்களையும் வச்சு திமுக காரங்களை கூட்டு போக முடியாது. ஏன்னா பெண் காவலர்கள்கிட்டயே சிலுமிசம் பண்ண திமுக காரங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கேஸ் கொடுக்க போனால் கேஸ்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரணி பசங்க ஞாபகம் இருக்கா? அதனால திமுக அதை விட டேஞ்சரஸான ஆட்கள். ஸோ இவங்களை யாரை வச்சு கூட்டு போகணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இங்கே திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுக்க டோட்டலாக அவரோட கதையை முடிக்கலாம் அப்படின்னு, கதையை முடிக்கலாம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவரோட அரசியல் வாழ்க்கையோ அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற வாழ்க்கையோ மீடியா வாழ்க்கையோ முடிக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்க. அது சரி தவறுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான அந்த டைமும் நமக்கு இல்லை, அதை நமக்கு தேவையும் இல்லை. பட் விஷயங்களை கொஞ்சம் பார்ப்போம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he subjected to a lot of stress. இப்போ கோவையில், அதுக்கப்புறமா திருச்சியில், அதுக்கப்புறமா சென்னை, இப்படி மாற்றி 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 அவரை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. இது ஒரு பெரிய ஆக்சுவலி ஸ்ட்ரெஸ்ஃபுல் விஷயம். இதில் பல ஸ்ட்ரெஸ் இருக்குங்க இந்த ட்ராவலில் இருக்கிறதுக்கு. இப்போ ஜெயிலில் இருக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற காவலில் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல உங்களை ஷிஃப்ட் பண்ணும்போதும் அதற்குண்டான ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது டோட்டலாக வந்து திரு சவுக்கு சங்கர் இதுக்கு சப்ஜெக்ட் பண்ணப்படுறாரு. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மேற்கொண்டு இவர் மேலே இன்னொரு கேஸ் போட போட்டிருக்கு. போலீஸ் கஸ்டடி முடிஞ்சிச்சு, ஜேஎம் ஃபோரில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் முத்து அப்படிங்கிறவர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கேஸ். ஸோ அதில் என்னெல்லாம் செக்ஷன்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு தரப்பினர் மத்தியில் பிரச்சனை உருவாக்கக்கூடிய வகையில் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் இந்த இந்த மதன் ரவிச்சந்திரன் அவருமே இதை பற்றி பேசியிருப்பா. அப்படி என்ன, திரு சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த தேவர்குல மக்களை வந்து ஏமாற்றிட்டாரு, அவருக்கு துரோகம் செய்கிறாங்க, அவங்கள வந்துட்டு தப்பாக பேசுகிறாங்க, அதுக்கு எடப்பாடி அவர்கள் துணை போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கிளியராக எதற்காக பண்ணப்படுது அப்படிங்கிற அந்த பொலிட்டிக்கல் ஆங்கிள் உங்களுக்கு இதற்கு பின்னாடி புரியும். அதாவதுங்க, இரு தரப்பினர் மத்தியில் பிரச்சனை உண்டாக்குறாங்க அப்படிங்கிற கேஸ் போட்டாலே அதில் ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் இருக்கும்னு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அதை உறுதிப்படுத்திக்கலாம், மாற்று கருத்தே இல்லை. இதில் நீதிமன்றம் பல இடத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there must be a test. உண்மையிலே ஏதாவது பிரச்சனைகள் உண்டாயிருக்கணும் இரு தரப்பு மத்தியில், இல்லை அந்த மாதிரி ஒரு டென்ஷனை இந்த பேச்சு உருவாக்கியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு பேச்சு அவர் பேசியிருக்காருன்னே பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் இதை நோட்டீஸ் பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்து அந்த டெஸ்ட்டை பண்ணி அது ஒரு ட்ராக் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் போயிருக்கு. ஸோ அடுத்த கேஸ் இவரோட ஏழாவதோ எட்டாவது கேஸ் போயிருக்காங்க, கவுண்டே இல்லாமல் போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட நிலைமை இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் ஃபெலிக்ஸும் கோ அக்யூஸ்டாக இருக்கார். அதாவது ஃபெலிக்ஸோட சேனலில் தான் போய் இங்கே உட்காந்து பேசுகிறாரு. ஸோ அந்த விஷயத்தில் ஃபெலிக்ஸும் இதில் உள்ள எடுக்கப்பட்டிருக்காரு. அப்போ ஃபெலிக்ஸ் மேலே ரெண்டாவது கேஸ் இப்போ போட்டிருக்காங்க. இதில் பயங்கரமான கண்டனம் வந்து திரு சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். ஸோ இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது கம்ப்ளீட்டாக all that is being happening right now political தான் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிஸ்டர் சீமான் அவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இப்போ பாருங்கள், இதில் என்னன்னா ஃபெலிக்ஸை அரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஃபெலிக்ஸை கொண்டு போய் நீதிமன்ற காவலில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க. இது வந்து திருச்சியில் நடக்குது. ஸோ அவங்க ஒய்ஃப் அவங்கள பார்க்குறது திருச்சிக்கு போகிறாங்க. நைட்டோட நைட்டாக கிளம்பி சென்னைக்கு வரும்போது சென்னையில் போலீஸ்காரங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அவங்க அதை எப்படி அப்போஸ் பண்ணுறாங்க, போலீஸ்கிட்ட நின்று பேசி நீங்கள் யார் வரீங்க, என்ன வரீங்க, உங்களோட ஐடியாலாம் காட்டுங்க, நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, உள்ளே ஏதாவது பிளான் பண்ணிடுவீங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களை உள்ள அனுப்புகிறாங்க. அது முடிச்சுட்டு அவங்க அங்கேருந்து அந்த ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அதாவது ஃபெலிக்ஸோட ரெட் பிக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகும்போது போலீஸ் அங்கேயும் போயிட்டு அங்கேயும் செக் பண்ணேன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பறிமுதல் பண்ணியிருக்கு. மேக்கு, லேப்டாப்பு, அதுக்கப்புறம் ஹார்ட் டிஸ்க்கு, பென்ட்ரைவு, பாத்ரூமில் போய் ஹார்பிக்கை தவிர பாக்கி எல்லாத்தையும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி ஐடியா என்னென்னா, ரெட் பிக்ஸை முடக்கணும், இவ சவுக்கை முடக்கணும், சவுக்கு கூட இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் முடக்கணும். ஸோ நாம் வந்து சவுக்கு ஆதரிக்கணும்னா சவுக்கு பேசக்கூடிய எந்த கருத்துக்கும் நமக்கு பெரிய விதமான ஒரு ஆதரவு கிடையாது. பட் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பப்ளிக் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நான் வந்து பொய் சொல்லக்கூடாது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லணும். ஸோ இது வந்து பொலிட்டிக்கல் which hunt. இப்போ இவரோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த சேனலை ரீவேம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதே கஷ்டம். ஒரு சேனலை எடுத்து நடத்தணுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதற்குண்டான எக்யூப்மெண்ட்ஸ், அதற்குண்டான இதெல்லாம் வாங்கணும். அது வந்துட்டு அதுக்கு ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், அதுக்கப்புறமா ஒரு ஒர்க்கிங் கேபிட்டல் வேணும். So it's very difficult thing யூடியூப்ல. அதுவும் பொலிட்டிக்கல் சேனல் நடத்துறீங்கன்னா எனி டைம் நீங்கள் ரேடாரில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்படி போலீஸ்னால முடக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மெசேஜ். சவுக்கா சவுக்கு யாரெல்லாம் ஆதரிக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் டார்கெட் பண்ணப்படுவீங்க, life will be tough for you. அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? எதுக்குங்க இந்த வில்லத்தனம், வேணாம் நம்ம தள்ளியே இருப்போங்கிற முடிவு நீங்கள் எடுப்பீங்கல்ல, அதுதான் இங்கே இருக்கக்கூடிய புஷ்ஷு. ஒன்றும் இல்லைங்க, இந்த கார்த்திக் கோவிந்தராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் லாயராக இருந்தான். அந்த பையனை இவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த பையன் வந்து நான் அந்த சவுக்கு மீடியாவிலும் தள்ளி இருக்கிறேன்னு தெளிவாக எஸ்கேப் ஆயிட்டான். முத்தலீஃப் வர்றதுக்கு முன்னாடியே எஸ்கேப். ஏன்னா ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நிப்பாட்ட சொல்கிற, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே நிப்பாட்ட முடியும் அப்படின்ட்டு முத்தலீஃப் அவர்கள் கண்டு போயிட்டார். லியோ என்ன ஆனானே தெரியல. ஸோ இவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா ஆட்களையும் மெல்ல மெல்ல முடக்குறாங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி ஒரு ஒரு ஹிட் லிஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஹிட் லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து சவுக்குக்கு முட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறதாக தகவல் நமக்கு வந்து சேருது. பட் இது எதுவுமே ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல. இதுதான் நம்மளோட point. This is definitely against the spirit of democracy. So இது சிம்பிளாக என்ன சொல்றதுன்னா, போலீஸ் நினச்சா யாரோட குரல் வளைய வேணால் நசுக்கலாம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம்.
என்னோட வாழ்வாதாரம், எங்களோட ஒரு மீடியாவுக்கு வாழ்வாதாரம்னா என்னதுன்னா நம்மளோட camera and systems and all that. இது வந்து இல்லாமல் நாங்கள் நான் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும்? என்னோட ஆஃபீஸ்லேருந்து நாலு கேமராவும் ரெண்டு சிஸ்டமும் சிஸ்டமோட இது what is hard டிஸ்க்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இன்னைக்கு வந்து எ- இது வரைக்கும் நாங்கள் எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணல எங்கள் ரெட் பிக்ஸ் சேனலில். ஏன்னா எங்களுக்கு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி வந்து யார்கிட்ட சொல்றது, என்னோட ஆஹ், ம- ம- என்ன சொல்றது, அஹ், அஹ், கஷ்டத்தை நான் எப்படி என்னோட சேனல்ல கூட என்னால் வெளிப்படுத்த முடியல.
அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு தொடர்புடைய மைக்கு, தொடர்புடைய சாண்டிஸ்க்கு, அப்போ அந்த ரா ஃபுட்டேஜ், இப்படிப்பட்ட விஷயங்களை தான் கைப்பற்ற சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்த ஆபீஸையே தொடச்சு அள்ளிட்டுலாம் போக சொல்லலை. அது வந்து ஒரு சட்டவிரோதமானது. அது இது வந்து நீதிமன்ற உத்தரவுக்கே முரணாக இந்த சர்ச் வாரண்ட், இந்த சோதனை நடைமுறை காவல்துறையால் பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பது வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் வந்து நீதிமன்ற அவமதிப்பு செயலாக கூட இதை கருதலாம்.
ஸோ இதில் சவுக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு ஒரு காலத்தில் சிங் சிங் சாக்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, வச்சான் பார்த்தீங்களா, அதுதான். அதே மாதிரி ஃபெலிக்ஸ்க்கும் புரிஞ்சுக்கணும். உட்காந்து தோழர் தோழர்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க ஃபேமிலி எப்படி டார்கெட் பண்ணுறான்னு பாரு. சரி, உங்களை டார்கெட் பண்ணுறான் அது வேறு விஷயம். பட் அந்த லேடி அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான லேடியாக இருக்காங்க, Missus Felix, hats off to her. So இந்த இந்த ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க? இப்போ நம்மளை அரெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து அதில் எந்த விதமான நியாயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ரீடிங் ஆஃப் the பேப்பர்லேயே உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது மற்றவங்க குடும்பம்லாம் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நீங்கள் பண்ணீங்க. ஸோ ஃபெலிக்ஸ் அண்ட் சவுக்கு ரெண்டு பேருமே இந்த நேரத்தில் உட்காந்து யோசிக்கணும், இந்த திமுக அரசு எந்த லெவலுக்கு போகுது பாருங்கள், விச் ஹண்ட்டுக்கு எந்த லெவலில் போகுது பாருங்கள். பொதுமக்களும் இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இது இவங்க ஃபெலிக்ஸு இந்த கேஸெல்லாம் விடுங்க. இப்போ போலீஸ் எந்த அளவுக்கு ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு சரக்கு வண்டியா குட்டி யானையா, அதில் வந்து சரக்கு ஏற்றிட்டு போகக்கூடிய ஒரு நபரை வந்துட்டு போலீஸ் கேள்வி கேட்கும்போது அவர் திருப்பி கேள்வியெல்லாம் கேட்குறாரு. அந்த காணொலியை ஒன்று பாருங்கள்.
நீங்க உங்க ஐடி கார்டுங்க, நான் உங்க ஐடி கார்டுக்கு நான் தரேன். உங்க ஐடி இருக்கு சார். எனக்கு இருக்கு. As a public I have all rights. As a public I have all rights. நீங்க போலீஸ் நான் எப்படி நம்பர் நீங்க காட்டுங்க, நீங்க காட்டுங்க சார்.
இப்போ இந்த நபர் கேள்வி கேட்டதுக்கு வேண்டி, எப்படி கேள்வி கேட்டதுக்கு வேண்டி இவர் மேலே ரெண்டு டு மூணு பிரிவு கீழே கேஸ் போட்டிருக்காங்க. எந்த விதத்துலையா நியாயம் அதெல்லாம்?
செந்தமிழன் என்ற ஓட்டுநர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இதெல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போலீஸ்க்கு ரிஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு. அவனுக்குள்ள போலீஸ்க்குள்ளே எந்தெல்லாம் இடத்துல வந்து மோசமாக இருக்கோ அந்த இடத்தெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி. தன்னோட ஆட்களை தவறாக பேசிட்டாங்க அப்படின்னு ஒரு காரணத்துக்கு வேண்டியே இவரை பிடிச்சி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் உண்மையிலேயே எங்கெல்லாம் வந்து ஹார்ட் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணணும், எங்கெல்லாம் வந்து அயன் ஹேண்டில் டீல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் பாருங்கள், கஞ்சா போதையில் போயிட்டு எல்லாரையும் மிரட்டி விட்டுருக்காங்க. எங்கே? கோவையில் கஞ்சா போதை அவ்வளோ தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. உங்களால் ஒன்றும் பண்ண முடியல, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், எங்கள் ஆட்கள் தான். இந்த லேடி சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க, அவங்க என்ன பிரச்சனையில் இருக்காங்க. அதை விட்டுட்டு சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருக்காரு. இங்கே பாரு, கஞ்சால என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் பாரு. சவுக்கு சங்கர் எப்போ கஞ்சா அடிச்சு எந்த வீட்டில் போய் பிரச்சனை பண்ணா?
அதில் காட்டு பகுதி ரயில் ட்ராக்கு பக்கத்தில் கஞ்சா போதை அதிகமாக அதிகமாக வசிச்சு வர்றாங்க. அதிக கூட்டம், பத்து பேர் இருபது பேர் வந்தாங்க. பெண்கள் வெளியில் போக முடியல, ஆறு மணிக்கு மேலே வெளியே போக முடியல. வழிப்பறி கொள்ளை அதிகமாக இருக்குது. செல்லு அடி அடிதடி அதிகமாக இருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு நாங்கள் வந்து ஸ்டேஷனில் பட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்களும் வர்றாங்க, ரோந்து போலீஸ் வர்றாங்க. ஆனால் இன்னமும் அது சரியாக எங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலை. பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். வெளியில் வேலைக்கு போக முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டிருக்கோம். கஞ்சா போதை பொ பொருள் அதிகமாக விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. இதை அடியோடு அழிச்சு மக்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும். என்ன மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு பிள்ளைகளுக்கு இடைஞ்சல் வராத அளவுக்கு நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கோம். இந்த போதையில் நாங்கள் எங்கேயும் வெளியே பெண்கள் போக முடியல. எங்கள் வீட்டே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வேலைக்கு ரெண்டு மாதம் ஆச்சு, பசங்களை விட முடியல. கொலை மிரட்டல் செல்லிலேயே அடிக்கடி எங்களுக்கு ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, அப்போ நான் விட மாட்டேன், உன் பையங்க ரெண்டு பேரும் நான் விட மாட்டேன், உன் குடும்பத்தோட உன்னை கொன்றுவேன்னு சொல்லி டெய்லி அருவாளும் கம்பியுமா கொண்டு வராங்க. கூர்மையான கத்தியை கொண்டாந்து மிரட்டாங்க. வீட்டில் நாங்கள் நிம்மதியாக தூங்கி ரெண்டு மாதம் ஆச்சு. நல்லா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
அடுத்தது கரூரில் இன்னொரு சம்பவம் நடக்குது. லா அண்ட் ஆர்டரை பற்றி பேசுறதுனால நான் இதெல்லாம் சொல்ல வரேன். நில அபகரிப்பு ஓப்பனாக நடக்குது. அதை பற்றி நீங்கள் எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் போலீஸ் எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நாங்கள் நான் பொசிஷன் எடுக்கும்போது எங்களை தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. இது எங்கே நடக்குது? கரூரில், கோவையில், கரூரில் இந்த சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுல எல்லாம் போலீஸ் ஸ்டேட்டு தன்னோட மைட்டை யூஸ் பண்ணாமல் நம்ம ஏன் இந்த விஷயத்தை பேச வேண்டியிருக்கு? ஃபெலிக்ஸு, சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பேசவே கூடாது அப்படின்னு நம்ம நண்பர்கள் சொன்னாலும் ஏன் இதை பேச வேண்டியிருக்குன்னா அது லார்ஜர் பிக்சருங்க. ஸ்டேட்டு தன்னோட மைட்டை யூஸ் பண்ணி, ஸ்டேட்டுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று welfare state, police state. Welfare state தான் மேஜராக இருக்கணும். அதாவது நலத்திட்ட உதவிகள் பண்ணுறது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலையாக இருக்கணும், ஒரு ஸ்டேட்டோட வேலையாக இருக்கணும், அதான் அதோட நேச்சராக இருக்கணும். போலீஸ் நேச்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hard core criminals, hardened criminals, habitual offenders, repeat offenders, anti social elements, இவங்ககிட்ட வந்து போலீஸ் ஹேண்டை காட்டணும். அதை விட்டுட்டு யாரெல்லாம் கருத்து சுதந்திரத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட போலீஸ் ஸ்டேட்டை காட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் நேச்சர் எப்படின்னா more of a police state, less of a welfare state ஆகிடும். அது வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்பவே மோசமானது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே அழிச்சிரும். ஸோ இது வந்து ரொம்பவே தவறானது. அதனால தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் இப்போ பேச வேண்டியிருக்கு.
நாங்கெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், இதுவரையிலும் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று வந்து முன்பின் அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து முந்நூறு பேரோட வந்து எங்க இடத்துல வந்து கம்பி வேலி போட்டு போயிருக்காங்க. நைட்டு ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. வந்து பார்த்தா நாங்கள் அப்படிதான் போடுவோம், நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏது என்ன வேணா பண்ணுங்க, நாங்கள் உங்க வந்தீங்கன்னா உள்ள வந்தீங்கன்னா நாங்கள் அடிச்சு காலி பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. இனி இப்படி அராஜகம் பண்ணா என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நைட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா போலீஸ் யாரும் வரல. நீ போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா நாங்க தான் நாங்க சொல்றதா கேட்பாங்க, நாங்க அப்ப கட்சிக்காரங்க, நாங்க வாங்கிட்டோம், நீ உங்க இடம் வந்து உங்களுக்குலாம் சொந்தம் இல்லை, நீங்க போங்க வெளியே போங்க அப்படிங்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்கோம். முந்தா நாள் வந்து பிரச்சனை பண்ணாங்க. போலி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்தாங்க. பார்த்து நம்ம மேலே பிரச்சனை வராது பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்களும் சரி வராதுன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருந்தோம். நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு தண்ணி பாய்ச்சலான்னு எந்திரிச்சு போனேன். போனால் எல்லாம் துமு துமு தும்முன்னு நிற்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பயம் ஆகி எங்கள் வீட்டுக்கார போய் எழுப்பி போட்டேன். அவர் வந்து எல்லாத்துக்கும் எங்கள் தங்கச்சிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
சொன்னோன்னே இவங்க எல்லாம் வந்து ஏங்கடா இப்படி பண்றீங்க, எங்க பையனை கூப்பிட்டாங்க, எங்க த- குழந்தையெல்லாம் வந்தாங்க. ஏங்கடா இப்படி பண்றீங்கன்னு போனோன்னே எங்களை பிடிச்சி தள்ளி விட்டு இவங்க கை கீறலாயிடுச்சு. இவங்களை பிடிச்சோன்னா அவங்க கை மவந்து போச்சுங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் போக வேண்டாம் ஒதுங்கி எல்லாத்தையும் கூட்டிட்டு வெளியே வந்துட்டாங்க.
எப்படிப்பா நீ சொல்கிற வெல்ஃபேர் ஸ்டேட் வரலன்னு? இப்போ உதாரணத்துக்கு திரு அண்ணாமலை அவர்கள் இப்போ ஒரு எக்ஸ் வலைதளத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத்ரு வந்தனான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு. அது எப்படின்னா, இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரும். ஸோ அதற்கு கீழே தமிழ்நாட்டில் வந்து முத்துலட்சுமி ரெட்டியார் அவர்கள் பேரில் வந்து ஒரு ஸ்கீம் இருக்குது. மூணு வருஷமாக அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் போய் சேரலை. மூணு வருஷமாக யாரோட ஆட்சி? திமுக ஆட்சி. ஸோ இந்த மூணு வருஷமாக அதற்குண்டான பெனிஃபிட்ஸ் போய் சேரல. இப்போ வெல்ஃபேரில் உங்களோட ஃபோக்கஸ் இருந்ததுன்னா இந்த விஷயங்கள்லாம் தள்ளி வச்சு நீங்கள் அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. பட் உங்களோட ஐடியா என்ன? நமக்கு யார் அகேன்ஸ்டாக இருக்கா அவனை முடக்கு, நம்ம பையனை பற்றி யாரெல்லாம் பேசியிருக்கா அவனுக்கு அகேன்ஸ்டாக கேஸை போடு, அவனுக்கு ஆதரவாக யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறா அது எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி போடு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பேக் ஃபயர் ஆகும். நீங்கள் இந்த அதிமுக அரசாங்கத்தில், நமக்கு அதிமுக மேலே ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கலாம். அதிமுக அரசாங்கத்தில் இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இதே சவுக்கு சங்கர் அவ்வளோ பேசினாங்க. பெருசாக அவங்களை கைதெல்லாம் பண்ணல. கிஷோர் கே சுவாமியை கைது பண்ணாங்க, புரியுதுங்களா? ஸோ அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஸ்டேட்டாகவும் இருக்கக்கூடாது, இவங்கள மாதிரி வந்து ஒரு அன்ரூலித்தனமாகவும் இருக்கக்கூடாது. You should find a mid line, ஒரு கோல்டன் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இந்த ரெண்டு அரசாங்கம் அவங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு உண்டான மாரல் காம்பஸ் இல்லை. ஏன்னா ஒன் நீ வந்து உருப்படியாக இருக்கணும், அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். நீ உருப்படியாக இல்லாத போது எந்த மாதிரி வேலை தான் பண்ணுவேன். So this is the pathetic state of affairs in Tamil Nadu. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், அடுத்தது இருக்கிறதுலே பெரிய விஷயம் இந்த பத்திரப்பதிவு. இந்த பத்திரப்பதிவில் நடக்கக்கூடிய ஊழல்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ பத்திரப்பதிவில் அடுத்த ஒரு அராஜகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கேயும் வந்து எல்லாத்தையும் சைலண்ட்டாக அப்படியே கூட்டுறாங்க. இப்போ எல்லாருமே மற்ற விஷயங்கள் சவுக்கு சங்கரை பற்றி பேசிட்டு இருக்காங்க, அப்புறமா வந்து அரஸ்ட்டை பற்றி பேசிட்டு இருக்காங்க, எலெக்ஷன்ஸில் ரிசல்ட் என்ன வரும்னு பேசிட்டு இருக்கும்போது சைலண்ட்டாக இங்கே வந்து விஷயங்களை ரேட் ஏற்றுறாங்க. அஞ்சு ரூபா எங்கெல்லாம் இருக்கோ அந்த டியூட்டியை வந்து ஐநூறுரூவா ஆக்குறாங்க, முப்பது ரூபா இருக்கிறத ஆயிரம் ரூபா ஆக்குறாங்க. இந்த மாதிரி இருபத்தி ஆறு வகையான விலை உயர்வை இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ கைட்லைன் வேல்யூன்னு ஒன்று உங்களுக்கு இருக்கும். இந்த கைட்லைன் வேல்யூ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இடத்துல ஏற்றிருக்காங்க. இது ஏற்றக்கூடாது, ரெண்டாயிரத்தி பதினேழு வேல்யூ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்னாலும் பல இடத்துல அதே value, guideline value, inflated guideline value தான் போட்டிருக்காங்க. இந்த இன்ஃப்ளேட்டட் கைட்லைன் வேல்யூ போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட் நடத்தக்கூடிய இந்த திமுகவோட ஆட்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஸோ இதை டூ தௌசண்ட் செவன்டீன் வேல்யூக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்கிறார். ஸோ இந்த மாதிரி அராஜகங்கள்லாம் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடியே ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு இங்கே ஒரு வேலிடான ஆப்போசிஷனாக பிஜேபி மட்டும்தான் திகழுது அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அங்கேருந்து தேசிய அளவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். நம்ம இளைய பாரத சகோதர சகோதரிகள், இளைய பாரத குடும்பம் அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேன். பல பேர் நம்மகிட்ட அப்போ ஃபோன் பண்ணி Karthik talk about national politics அப்படிம்பாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்டே நேஷனல் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான். பட் இருந்தாலும் நம்ம ஊரில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஃபஸ்ட்டு நம்ம பேசணும், அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணுங்கிற மாற்று கருத்தில் கொஞ்ச நாளில் we will be doing it in a big scale நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை. ஸோ இப்போ இந்த நேஷனல் லெவலில் நீங்கள் பாருங்களேன், இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மோடி அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஹிந்துக்களை பற்றி பேசுகிறாரு, ஹிந்து முசல்மான் டிவைடை வைக்கிறாரு அப்படின்னு. தெளிவாக சிம்பிளாக மோடி அவர்கள் இந்த வாரணாசி ஃபைலிங் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவரோட தொகுதியில்.
அஃபிஷியலாக ரேஸ்குள்ளே என்டர் ஆகிறார் பார்த்தீங்களா. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு நான் ஹிந்து முசல்மான் டிவைட், ஹிந்து முசல்மான் அப்படின்னு அரசியல் பண்ணுறேனோ அன்னைக்கு நான் வந்து இந்த சார்வஜனிக் ஜீவன் சே, அதாவது இந்த பப்ளிக் லைஃப்லேருந்து நான் ஒதுங்கிட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கன்னு. நான் என்றைக்குமே அப்படி பேசல. யாருக்கு நிறைய குழந்தைகள் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஊடுருவி ஊருவிகளோ, யாரெல்லாம் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸோ அவங்கள பற்றி தான் பேசினேன். நீங்கள் உடனே இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் தானே இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த மோடி அவர்கள் சொல்கிறார். இஸ்லாமியர்களை பற்றி நம்ம அப்படி பேசவே மாட்டோம். இன்ஃபேக்ட் இஸ்லாமியர்கள்லாம் வந்து இப்போ ஈத் அன்னைக்கு எங்கள் வீட்டில் சமைக்கவே மாட்டோம், ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வீட்டில் இருந்தால் நமக்கு ஃபுட்டு வரும் அப்படின்னு திரு மோடி அவர்கள் சொல்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பால் போட்டாலும் அந்த பால் வந்து பவுண்டரிக்கு வெளியே தான் இருக்கும். ஸோ நீ பால் போடுறதே வேஸ்ட்டு அப்படின்னு தெரிஞ்சதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஷாம் ரங்கீலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியனை, ஒரு காமெடி பண்ணக்கூடிய ஒரு நகைச்சுவை நடிகரை வந்து மோடிக்கு அகேன்ஸ்டாக நிற்க வைக்கிறாங்க. இதெல்லாம் நான் மோடியை இன்சல்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல ஆட்களுக்கு இதெல்லாம் வேடிக்கையான விஷயம். மோடி அவர்கள்லாம் எல்லாத்தையும் பார்த்து வந்தவங்க. பாருங்கள், திரு மோடி அவர்களுக்கு இந்த வாரணாசியில் பேப்பர் ஃபைலிங் பண்ண போகும்போது நாலு ப்ரப்போசர்ஸ் இருக்காங்க. ப்ரப்போசர்ஸ் அப்போ அதில் வந்துட்டு இதில் இதில் வந்து சோஷியல் இன்ஜினியரிங் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் நார்த் இந்தியாவில் பேசப்படுது, யூபியில். அதாவது ஓபிசி ஃபிஃப்டி பர்சன்ட் பாப்புலேஷன் வந்து ஓபிசி, அந்த fifty percent population O B C represent பண்ணக்கூடிய ரெண்டு நபர்கள், ரெண்டு ப்ரொபோசர்ஸ். ஒரு தலித் சகோதரர், அவருமே ஒரு ப்ரொபோசர்ஸ். அப்புறமா வந்துட்டு இந்த ராமஜென்ம பூமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராமஜென்ம பூமியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீஸ்ட், ஒரு பிராமணர். ஸோ இவருமே இருக்காங்க. ஸோ எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான். இதுதான் எங்களோட நாலு ப்ரொபோசர்ஸ். இருபத்தி ரெண்டு சதவீதம் அங்கே வந்து எஸ்சி மக்கள் இருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம ஓபிசி மக்கள் இருக்காங்க. அப்புறம் பாக்கி நாங்கள் இந்த விஷயத்தையும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும், அதாவது ராமர் கோயில் இங்கே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வேண்டி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொலிட்டிக்கல் பண்டிட்ஸ் அங்கே பேசிக்கிறாங்க. பட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் போகும்போது எல்லா கூட்டணி தலைவர்கள், கட்சி தலைவர்களையும் கூட்டு போயிருக்கார், எல்லாரையுமே, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ஷோ ஆஃப் பவர். நான் தனியாக போகல, இங்கே நான் போட்டியிடுறது உங்கள் எல்லாத்தோட ஆதரவோடவும் உங்கள் எல்லாருக்கும் வேண்டி தான். So it's two way street, புரியுதுங்களா? அவ்வளோ நுணுக்கமாக இந்த கேம்பெயின் பிளான் பண்ணப்பட்டிருக்கு, அவ்வளோ நுணுக்கமாக. ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸுங்க. அதுதான் வந்துட்டு பாஜகவுக்கும் மற்ற கட்சிக்கும் டிஃப்ரென்ஸ். எலெக்ஷனியரிங்னு வந்துட்டா on the dot, to the to the bone அவங்க வந்து அவங்களோட பிளானிங் இருக்கும். எல்லா டீட்டெயிலும் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க, எல்லா மெசேஜ் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்பவே தெளிவாக இருக்கும். அதே போல் அமித்ஷா அவர்கள் இப்போ பாருங்கள், இவங்க என்னென்னமோ நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. உதாரணத்துக்கு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூத்தி முப்பது சீட்டை தாண்டாது, கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றார். அப்போ அதற்கு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், எங்க அவர் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் இன்ட்ரீம் பெயிலில் வந்திருக்காருங்க, அதுக்கப்புறம் அவர் திருல திருப்பி உள்ளே போயிடுவார். அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுறது நல்லது. காரணம் என்ன, அரவிந்த் கெஜ்ரிவால் பேசும்போது மக்களுக்கு எது ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷராப் கோட்டாலா, அதாவது அந்த எக்ஸைஸ் டியூட்டி ஸ்கேம் பண்ணாங்க பார்த்தீங்களா சரக்குல, அதுவும் அதுக்கப்புறம் பலாஷல் பங்களா, அதாவது ஒரு பெரிய ஒரு வீடு அவர் கட்டியிருந்தார் அங்கே, புரியுதுங்களா? இந்த ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும், நல்லது தான் பேசட்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, டூ ஹண்ட்ரட் தாண்டாதுங்க அப்படின்னு. அதுக்கு மோடி அவர்கள் வேற ஒரு இடத்துல பதிலடி கொடுத்திருந்தார்.
ராகுல் காந்தி அவர்களுக்கு எவ்வளோ வயசோ அது யாருக்கு தெரியும். சரி, ஏதோ ஒன்று, ஸ்டாலின் தம்பி தானே, அப்போ கொஞ்சம் சின்ன வயசாக தான் இருக்கும். அப்போ எவ்வளோ வயசோ அந்த சீட்டை கூட நம்மளோட காங்கிரஸ் வாங்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கிளியராக அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் நம்ம இந்த தடவை வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. சென்செக்ஸ் சார் கொஞ்சம் டவுன் ஆகுதே சார் அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், கான்ஃபிடன்ஸ் பாருங்கள். அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நல்ல விஷயம், பேரிஷ், அதாவது டவுனாக இருக்கும்போது நீங்கள் நிறைய ஸ்டாக் வாங்கிக்கோங்க, நாலாம் தேதிக்கு அப்புறம் அடித்து தூக்கிடும், அப்போ வந்து நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் கொஞ்சம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் இந்த நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாரு பார்த்தீங்களா. இப்போ நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அவர் உட்காந்துருக்கிறது பாருங்கள், கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. ரொம்ப பவ்யமாக அவர் வந்து ரொம்ப இப்படி தான் உட்காந்துருக்காரு. யார் தேசத்தோட பிர பிரதம மந்திரி, விஸ்வகுரு. அதுதான் ஆர்எஸ்எஸோட வளர்ப்பு. நம்ம பசங்களையும் நம்ம ஃப்யூச்சரையும் நம்ம இப்படி தான் வளர்க்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அந்த ஹியூமிலிட்டி அது வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ வரக்கூடிய பசங்க கொஞ்சம் ப்ரூட்டிஷாக இருக்காங்களோ, கொஞ்சம் இந்த மூவிஸ் எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் அந்த கிராண்டியர் எதிர்பார்க்குறாங்களோ, அதெல்லாம் இருக்கட்டும். பட் டவுன் here நம்ம வந்து ஹம்பிளாக இருக்கணும். இந்த விபூதி என்ன காட்டுது அப்படின்னா, எப்போ வேணாலும் நீ இது ஆயிடலாம் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அது வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம லேர்ன் பண்ணலாம் அவரோட பாடி லாங்குவேஜ்லேருந்து. அவரோட அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நாமினேஷன் பேப்பர்ஸ் ஃபைல் பண்ண விஷயங்களில். அப்போ அவரோட சொத்து மதிப்பு பார்க்கும்போது ஏதோ மூணு கோடி அப்படிங்கிறாங்க. அதில் கார் இல்லை, வீடு இல்லை, அசையா சொத்துக்கள் இல்லை, ஏதோ வந்து கேஷ் கொஞ்சம் வச்சிருக்காரு, ஐம்பதாயிரமோ என்னமோ வச்சிருக்காரு. அப்புறமா இந்த மோதிரம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ரெண்டு புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் போட்டிருக்காரு. ஸோ மொத்தமாக சேர்த்திங்கன்னா அங்கே மூணு கோடி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்கிட்ட ப்ரொசஷனில் இருக்கே தவிர கார் இல்லை அவர்கிட்ட. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது இது பொய்ன்னு நான் நினைக்கிறேங்க. அது வந்து அவரோட சொத்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது கோடி இருக்கும். காசை சொல்ல மக்கள். இதுதான் நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை சம்பாதிக்க வைக்கணும். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இன்றைக்கி அவர் பின்னாடி இருக்காங்க. காங்கிரஸுக்கு ஆதரவு, அந்த ஆதரவு எல்லாருமே நீங்கள் நியாயமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்தியராக யோசிச்சிங்கன்னா வேறு யாரை பிரைம் மினிஸ்டராக போடணும்னு நம்ம யோசிக்க கூட முடியாது. இவரை தான் போடணும். அப்போ இவங்க எல்லாருமே அவரோட சொத்து தான் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு புரிதலாக இருக்குது. இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு இறுதியாக நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களே, உங்களுக்கு ஒருத்தர் எதிரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தர் நண்பராக இருந்தாலும் சரி, அதெல்லாத்தையும் தள்ளி வைங்க. எப்பவுமே ஜனநாயகம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து யோசித்து உங்களோட பொலிட்டிக்கல் நாலேஜை வளர்த்துக்கோங்க. இன்றைக்கி இந்த அரசாங்கம் இதெல்லாம் பண்ணுறது நாளைக்கு உங்கள் டோருக்கு வந்து உங்களுக்கும் இது பண்ணும். அதனால் யாரை எதிர்க்கணும் எந்த நேரத்துலன்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தேசிய அளவில் நடக்கக்கூடிய விஷயங்களில் யாருக்கு ஆதரவு கொடுத்தா ஒரு வலிமையான நாடு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஒரு அன்சர்டினிட்டி இல்லாத நாடில் தான் பிஸ்னஸும் உள்ள வரும், பிஸ்னஸும் டெவலப் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாடு நம்ம உருவாக்குறதுக்கு யார் இன்னைக்கு நமக்கு ஒரு பிரதமராக வரணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தேகமெல்லாம் இல்லை. ஸோ ஆகையினால மோடி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட இந்த விஷயங்கள்லாம் பேசுங்க. நேஷனல் லெவலில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலராக பேசிக்கிட்டு இருப்போம். உங்களோட ஆதரவுக்கு என்றைக்கும் நன்றி. இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.